தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா கொண்டாடுவதற்காக கொடிக்கம்பம் நடும் பொழுது மின்சாரம் தாக்கி தேமுதிக நிர்வாகி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் விவேக்குமார் இணைப்பில் உள்ளார். விவேக்குமார், என்ன நடந்தது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் அருணி. பண்ருட்டியில மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா கொண்டாடுவதற்காக கொடிக்கம்பம் நடும்பொழுது தேமுதிக நிர்வாகி மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த நடுக்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் பாத்தீங்கன்னா வெங்கடேசன். இவரோட வயது 40. இவர் தேமுதிக கிளைக்கழக துணை செயலராக இருந்து வருகிறார். மேலும் அதே ஊரை சார்ந்த தேமுதிக நிர்வாகிகளான 5 பேருடன் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி கொடி ஏற்றுவதற்காக கொடிக்கம்பம் நட சென்றனர். அப்பொழுது அந்த கொடிக்கம்பம் மேலே சென்ற மின்சார கம்பி மீது பட்டதுல மின்சாரம் பாய்ந்து வெங்கடேசன் என்பவர் சம்பவ இடத்திலேயே தூக்கி வீசப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் பாத்தீங்கன்னா அவருடன் இருந்த பிரகாஷ், மதியழகன், செல்வம், செல்வகுமார் மற்றும் சஞ்சய் காந்தி ஆகிய 5 பேர் காயமடைந்த நிலையில அவர்கள் பண்ருட்டி அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்து தேமுதிக மாவட்ட செயலாளர் அதேபோல பண்ருட்டியோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிவக்கொழுந்து நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் இந்த மின்சாரம் தாக்கி உயிர்ந்த சம்பவம், அதே போல 5 பேர் காயமடைந்த சம்பவம் குறித்து முத்தாண்டிக்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில விஜயகாந்தோட பிறந்தநாள் நிகழ்வில் இது போன்ற தேமுதிக நிர்வாகி உயிரிழந்து 5 பேர் காயமடைந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் கட்சி நிர்வாகிகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.